AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சினால என்னென்ன ஒரு நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி முதல் மாசி மாதம் 27ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 நவம்பர் 11ஆம் தேதி முதல் 2026 மார்ச் 11ஆம் தேதி வரை இந்த 4 மாதங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பாருங்க, அறிவில் சிறந்தவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள், வாழ்க்கையில நாளுக்கு நாள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், மாற்றத்தினால் முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்கள் பாருங்க மிதுன ராசிக்காரர்கள். அதே போல அடுத்தவங்க விஷயத்துல ஒரு நாளும் தலையிட மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வேலையில உழைப்புல கவனமாக இருப்பாங்களே தவிர அடுத்தவங்க பேச்சிலேயோ உழைப்பிலேயோ பாருங்க கவனம் செலுத்த மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். முக்கியமாக பாருங்க, கோபம்ங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு அவ்வளவு எளிதில் வராது. தன்னுடைய ராஜதந்திரத்தால் பாருங்க மற்றவர்களை வீழ்த்தக்கூடியவர்கள் இந்த மிதுனராசியில் பிறந்தவர்கள். சரி, இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 நவம்பர் 11ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த 4 மாதங்களும் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜென்ம குரு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் அதிசாரமாக அடுத்த வீட்டுக்கு செல்வது மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை. அதாவது இந்த நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து பாருங்க குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள் பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு ராசியில பாருங்க 30 டிகிரி அப்படின்னா ஒரு 3 டிகிரி 20 கலை மட்டும் பாருங்க குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஒரு ராசியில 9 பாதம் இருக்கு அப்படின்னா ஒரு பாதத்துல மட்டும் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து மீண்டும் பாருங்க ராசிக்குள்ள வரார். எப்ப வராருன்னா மார்ச் 11ஆம் தேதி மீண்டும் மிதுனராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு பாருங்க ஆரம்பிக்கும். 2026 ஜூன்ல இருந்து பாருங்க உங்களுக்கு இந்த ஜென்ம குருவால பாதிப்புகள் சுத்தமாக இருக்காது. ஏன்னா 2026 ஜூன்ல இருந்து உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சபலத்தில் அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
பொதுவாக ஜென்ம குரு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாருங்க, மிதனராசிக்காரர்களுக்கு எப்போதும் ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ குரு பகவான் ராசிக்குள்ளே எப்போ வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 14ஆம் தேதி தான் ராசிக்குள்ளே ஜென்ம குருவாக குரு பகவான் அமர்ந்தார். அந்த குரு என்னைக்கு ராசிக்குள்ளே வந்தாரோ அன்னையிலேருந்து பாருங்க ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, அதே போல் மன அழுத்தம், மன இறுக்கம், மன உளைச்சல், இது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். முக்கியமாக பாருங்க, சொந்தக்காரர்கள் உறவுக்காரர்கள் எல்லாமே பகையாயிடுவாங்க இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில். உங்களுக்கு பகை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உத்தியோகம் பார்க்கக்கூடிய மிதனராசிக்காரர்கள்லாம் பாருங்க, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடத்துல நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்திருப்பார் குரு பகவான் ராசிக்குள்ள வந்ததுனால. அதே போல ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க பாருங்க, செக்ஷன் மாற்றம், உங்களுக்கு ஒரு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அனுபவமே இல்லை, அது மாதிரி இடத்துலலாம் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு சிலருக்கு பாருங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு இடமாற்றம். வாழ்க்கையில் ஒரு போராட்டம் அப்படின்னா இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் தான். கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பாருங்க ராசிக்குள்ள குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நிறைய பேருக்கு பாருங்க பண கஷ்டம், உத்தியோக ரீதியாக பாருங்க பிரச்சனை. ஒரு சிலருக்கு நிறைய பேருக்கு பாருங்க வேலை இழப்புங்கிறது ராசிக்குள்ள குரு சஞ்சாரம் செய்யும் போது நடக்கும். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்ம குரு காலகட்டத்தில் பாருங்க ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ராமபிரானுக்கு ராசிக்குள்ள குரு வரும்போது தான் சீதையை பிரிஞ்சார், மன அழுத்தத்துக்கு ஆளானார், கௌரவ குறைச்சல் வந்தது, அவமானம் வந்தது அப்படின்னு அர்த்தம். அப்ப நிறைய பேருக்கு ராசிக்குள்ள குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அவமானம் வரும், தலைக்குனிவு வரும், கௌரவ பிரச்சனை வருங்க. பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் எங்கே போனாலும் பாருங்க அலைச்சல், வீண் பழி இதெல்லாம் கொடுக்கும் ஜென்ம குரு. ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது இந்த காலகட்டத்தில். ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட பார்த்து பேசணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் தொழிலை விரிவுபடுத்துறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆகாதுங்க. அப்போ ஜென்மகுரு பாருங்க உங்களை பாடாப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போ 2025 மே 14லேருந்தே பாருங்க ஜென்ம குருவால் சிதைந்து போனார்கள் பாருங்க மிதனராசிக்காரர்கள். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக பாருங்க நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் குரு பகவான் சொந்த நட்சத்திரத்துல ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்ச வீட்டில் பாருங்க அமர இருக்கிறார். இந்த காலம் பாருங்க அதிர்ஷ்ட காலம். அந்த ஜென்ம குருல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மன அழுத்தம்லாம் குறையும் பாருங்க மிதனராசிக்காரர்களுக்கு. அந்த பதட்டம், படபடப்பு இதெல்லாம் நீங்கிடும். வராத பணமெல்லாம் வந்துருங்க இனிமேல் மிதனராசிக்காரர்களுக்கு. நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து பாருங்க மிதனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க கூட வேலை பார்க்குறவங்கலாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எப்போ? நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம்.
நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ராசியை விட்டு குரு பகவான் பாருங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல அதிசாரமாக அமர இருக்கிறார். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பாருங்க அந்த ஜென்ம குருவிலேருந்து அப்படியே வெளிவந்த மாதிரி தெரியுங்க. அந்த ஜென்ம குருவோட தாக்கம்லாம் முழுவதுமாக நீங்கின மாதிரி தெரியும். அப்ப இது ஒரு வரப்பிரசாதம் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஜென்ம குருவோட தொல்லை வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அப்ப நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 11ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட இந்த 4 மாசமும் பாருங்க ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க குரு பகவான் 7க்கும் 10க்கும் அதிபதிங்க. அவர் பாதகாதிபதி. அவர் என்னைக்கு ராசிக்குள்ள வந்தாரோ அன்னையிலேருந்து பிரச்சனை தான். ஆனால் அந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு பாருங்க. குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு 2ஆம் இடத்துல நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து அமர இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். இதுக்கு முன்னால ஜென்ம குரு காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த காரியங்கள்லாம் பாருங்க இழுபறியா நின்னுதோ அந்த காரியத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்ப விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பாருங்க, ஜென்ம குரு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும். ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும். அப்ப கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம். குடும்பத்துல ஒற்றுமை உங்களுக்கு பாருங்க இருக்கும். குழந்தை பாக்கியம் உருவாகும் ஒரு சிலருக்கு. ஏன்னா குரு பகவான் 2ஆம் இடத்திற்கு போகும்போது கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 தான் நன்மை செய்வார். பொதுவாக குரு பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் பாருங்க அவர் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது கட்டாய நன்மை கொடுப்பார். அப்ப 2ஆம் இடத்துக்கு குரு செல்வது பாருங்க மிதனராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்துல ஒரு நல்லது நடக்கும். உங்க குடும்பத்துக்கு புது நபர் சேர்க்கை ஏற்படும். அப்ப குழந்தை பாக்கியம் உருவாகும். முக்கியமா குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிருங்க. குடும்பத்துக்கு புது ஒரு ஆள் வருவாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்ல ஒரு வாழ்க்கை துணைங்கிறது அமைஞ்சிரும். மிதுனராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் 4 மாசத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவார். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சொந்த தொழிலில் விருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். இப்படி எல்லாவற்றிலும் பாருங்க ஒரு சில அதிர்ஷ்டங்கிறது தானா தேடி வரும். மிதனராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னா நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தாங்க. அப்ப மன அழுத்தத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு. இந்த குரு பகவானின் அதிசார காலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிதனராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அப்ப வாழ்க்கையில் இருந்த டென்ஷன்லாம் குறைய போகுதுங்க மிதனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சினால. இந்த அதிசார வக்கர பயிற்சி நல்ல ஒரு பாருங்க யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான். குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகங்க. கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவற மாட்டார் இந்த குரு பகவான். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க. இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் வீட்டில் சனி இருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார் தற்போது. அவர் வந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்கரமாக இருப்பார். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது பாருங்க, அந்த கிரக காரகத்துவத்து மேலே நமக்கு ஒரு பிரியம், ஒரு ஈடுபாடு, அதன் மேலே ஒரு முழு ஒரு பாருங்க நம்பிக்கை, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு வக்கரம் பெறுவதனால உங்களுக்கு வாழ்க்கையில் குழந்தைகள் மேலே ஒரு ஈர்ப்பு, பணத்து மேலே ஒரு ஈர்ப்பு, உத்தியோகத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் ஏற்படும் மிதுனராசிக்காரர்களுக்கு. வேலை இல்லாதவங்கெல்லாம் வேலை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வலுக்கட்டாயம், ஒரு வைராக்கியம்ங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஏற்படுங்க. உங்களுடைய வைராக்கியத்தினால உங்களுக்கு புது வேலை கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், அதே சொந்த பந்த பகையெல்லாம் மாறும். வாழ்க்கையில் ஒரு பாருங்க ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வருகின்ற நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. அப்போ இந்த குரு பகவானின் அதிசார வக்கரகாலம் வாழ்க்கையில் ஒரு உயர்வை கட்டாயம் தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.